வந்து எவ்வளவு நேரம் ஆகுது, இன்னும் காணல. இந்த வழியாலாம் பெறணும். அவன் வளவு இதுதானே, இதுக்குள்ளாம் நான் தூண் எழுப்பியிருக்கான், இதுக்குள்ளாம் வீடு கட்டுற. இன்றைக்கு நம்ம என்னவும் வாங்காம போறல அவர்கிட்ட. வீட்டுக்கு போனா ஒழிக்கிற வேலைகிற. எங்க போயிட்டான் அவன்? வருவான். இந்த வாரம் அவனா தான் இருக்கு. வேற.
மேசமாருக்கு சாப்பாடை வாங்கி கொடுத்துட்டு டக்குன்னு போவோம் நம்ம. இங்கே இங்கே அவன் நிக்காங்கண்டியோ, அவன் அந்த காசு எடுத்து நிக்கான், தெரியாத மாதிரி முதல்ல போய் அங்கால போயிட்டு வருவோம். எனக்கு இதான் ஒரே தொழும்பு.
டேய் தம்பி, டேய்.
பார்க்காத மாதிரி.
தம்பி, டேய், இங்க வா, இங்க வா. தம்பி, டேய், இங்க வா, இங்க வா.
என்ன, என்ன?
இங்க வா, இங்க வா. டேய், இங்க வாங்க.
என்ன?
எங்கடா போறீங்க?
நாங்க இங்க வேற ஒரு வேலையா போயிட்டு இருக்கோம்.
வேலையா போறீங்களா? வளவுக்கு வந்த நீங்க என்ன கண்டுங்க நான் போறீங்க இல்லனே? இங்க இந்த ஆக்க சொந்தக்காரனுகளை கண்டா கதைக்கோணும். கண்டும் கதை காணாம கதைக்காம போறீங்க.
நான் கவனிக்கலடாப்பா, வேற ஒரு வேலையா போயிட்டு
கண்டா நீங்க இப்படித்தான் கண்டாலும் கதைக்காம போற ஆக்கள் தானே நீங்க.
இப்ப என்ன போட்ட பிரச்சனை என்ன?
உங்களுக்கு வசதி வாய்ப்பு கூடுனா இங்க பார், கட்டார்ல இருந்து வந்தவன் வந்தானா, ஒரு பிள்ளைக்கு ஒரு டோபி கொண்டு வந்தானா, சும்மா அமுசரைக்குமா இனிக்கான் பேசாம.
இப்ப என்னது நிப்பாட்டினேன் நான் வேற
நிப்பாட்டுன்னு இல்ல, நான் வீட்டை வந்தா உண்ட பொண்டாட்டி நீ இல்ல, நீ இல்லன்னு சொல்றாள்.
ஓ.
நான் வந்து ரெண்டு மூணு நேரம் குந்திட்டு இருந்து போனேன்.
நான் இந்த கொஞ்சம் வேலையா திரிகிறேன்.
சொந்தக்காரன்டா, நானு பிள்ளைக்கும் விசேஷம் ஒன்று வச்சிருக்கேன், ஒரு ஃபங்க்ஷன் ஒன்று, கீபேத்தி ஆமண்டு என்ன செய்யாமண்டு அவள் சொல்றாள். மற்றது சொந்தக்காரன் இருக்காய், வேலைகிறாய், உன்னிட்ட என்ன வாங்கிட்டு அஞ்சு பத்தை வாங்கிட்டு போ.
என்னோட தாரத்துக்கு இருந்தா தானே, தாரத்துக்கு
இருந்தா உனக்கு இருக்கிறானப்பா, நல்லா இருக்கு, ஊருக்கு எல்லாம் செய்கிறாய்.
ஓ, எல்லாம்
அப்ப அதுகளை வாங்கிட்டு கொடுத்துட்டு போக மாட்டான்னு உனக்கிட்ட கேட்டா என்ன உன் தெருவாய்.
ஏற்கனவே தந்த காசியெல்லாம் ஒண்ணும் தரையும் இல்ல நீ.
ஏற்கனவே தந்த காசிகள் எல்லாம் சொந்தக்காரனுக்கு தர காசிகளை திரும்ப கேட்கிறதா?
சொந்தக்காரனுக்கு டெய்லி கொடுத்து தேறிக்கணும்டா. கொடுத்துட்டு இருந்தா நல்லவன். ஒரு நாளைக்கு கொடுக்கலாட்டியா அது தப்பா போயிரும் உங்களுக்கு. டெய்லி டெய்லி கொடுத்து இருக்கோம்.
ஓ, நீ டெய்லி வந்துட்டு தானே இருக்கா எனக்கு. ஓ, நான் ஏதோ வந்துட்டு உண்ட வீட்டை இருக்க, நீ எனக்கு அள்ளி கொட்டிட்டு இருக்கீங்க நீங்க.
அள்ளி கொட்டாம என்ன?
அள்ளி அள்ளி கொட்டிட்டு இருக்கே, உங்கள்கிட்ட வந்தா இந்த வாய் காட்டுறே இப்படி சும்மா.
இருக்கிறதே நானும் தரல உனக்கு. ஒரு நாளைக்கு தரலன்னு சொன்னோடனே எப்படி எனக்கு சூடாகுதுன்னு பாரு. அப்ப டெய்லி நாங்க கொடுத்து தேறிக்கணும்.
அவர் கேட்க கேட்க காசு கொடுத்து
காசு கொடுத்து தேறிக்கணும்டா.
அது இந்த என்ன, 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 ஒருவன் வந்தான், வந்தானா வீட்டு பக்கம், வெளிநாட்டுல இருந்து வந்தான், வீட்டு பக்கம் வந்தான்.
கேட்டு கேட்க கொடுத்து
எவ்வளவு கஷ்டம் ஜாமானோட வந்திருக்கேன்.
கஷ்டம் ஜாமான் சொல்லுவேன். என்ன, இப்ப என்ன சொல்றா?
உங்களுக்கு தொடர்ந்து கொடுத்துட்டே இருந்தா நல்லவன். ஒரு நாளைக்கு கொடுக்கலாட்டி கெட்டவன்.
அவன் சாவு வாழ்வுக்கு வாரலையா?
நான் எனக்கு சாவுமானா வாழ்வுமானா?
நேரம் போதானே, நம்ம வேலையை பார்ப்போம்.
வாடா, வாடா,
ஆக்கள்ற கதைகளை பாரு, ஆக்கள்ற கதைகளும் செப்பமும். ஒரு என்னவும் பிள்ளைகளுக்கு என்னவும் ஃபங்க்ஷனுக்கு செய்யறதுக்கு என்ன கொஞ்சம் வசதிக்காரன்கிட்ட காசு கேட்டு போனா கண்டா மறுகிறான்கள் கதைக்க.
வாடா, வாடா.
நில்லுங்க.
இவங்களுக்கு இதான்டா தொழில், இதான் தொழில். சொந்தக்காரனுங்களுக்கு இதுதான் வேலை. இருந்தா கொடுத்துட்டே இருந்தா நல்லவனுகள், கொடுக்கலன்னு சொல்லி சொன்னா கெட்டவனுகள். வருஷம் 365 நாளும் கொடுத்து போட்டு ஒரு நாளைக்கு கொடுக்காம பாரு, நம்ம கூடாத.
இப்ப பாத்தியா?
பைத்தியாரன். வா, போ.